இன்றைய seithigalai urakka solvom.
வணக்கம். Seithigalai urakka solvom. ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கண்டன ஆர்ப்பாட்டம். ராமநாதபுரம் அரண்மனை முன்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் அற்புதகுமார், மேற்கு மாவட்ட செயலாளர் பிரபாகரன் தலைமையில் ஒன்றிய பாஜக அரசு குடியுரிமை திருத்த சட்டத்தின் சிஏஏ மூலம் மதச்சார்பின்மையை சிதைத்து மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தி இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பை தீவிரப்படுத்தி இதன் வழியாக அரசியல் ஆதாயம் தேடும் பாசிச பாஜக ஒன்றிய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கண்டன உரை செல்லப்பாண்டியன் ஆற்றினார். ஒருங்கிணைப்பாளர் போஸ் மற்றும் முருகன், விடுதலை சேகரன், கோவிந்தராசு உட்பட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஒன்றிய அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர். வணக்கம்.
இளிச்ச வாயர் கூட்டமும் அல்ல, சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள், திருமாவளவனின் தம்பிகள் நாங்கள். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், விடுதலை சிறுத்தைகளின் ஆர்ப்பாட்டம். அமல்படுத்தாதே, அமல்படுத்தாதே, சங்கி அரசே அமல்படுத்தாதே, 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 RSS கும்பலை அமல்படுத்தாதே. பாசிச நாடா, எச்சரிக்கை, எச்சரிக்கை, பாசிச கும்பலே எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை.
கட்சியின் தேசிய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தலைமையில அனைத்து மாவட்டங்களிலும்
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
தேசிய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தலைமையில அனைத்து மாவட்டங்களிலும்.
மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.